உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த அக்டோபர் மாசம் வந்தாச்சுங்க. இந்த அக்டோபர் மாசத்துல வசந்த காலம் இதுதான். மூன்று விதமான அதிர்ஷ்டங்கள் நம்மளை குபேரனாக்க போகிறது. என்ன? கஷ்டப்படுறேன் சார், காசே இல்லை, தொழில் விருத்தியே அமையலை, குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லைன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பதிவை கண்டிப்பா பாருங்க. காரணம் என்னவென்றால், குரு பகவான் கடகத்துல உச்சங்க. குரு வந்தாச்சு, கடகத்துக்கு வந்து உச்சம் பெற்றாச்சு. குரு வந்துட்டா என்ன ஆகும்? காசு வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. அந்த குரு கடகத்திலிருந்து செவ்வாயை பார்க்கிறார் இந்த அக்டோபர் மாசம். இது ஒரு குருமங்கள யோகம்னு பேரு. குரு கடகத்துல இருக்கிறது குருச்சந்திர யோகம்னு பேரு. அப்ப செவ்வாயை பார்த்தா பணம் கொட்ட போது, நிறைய லேண்ட் வாங்க போறீங்க. எல்லா ராசிக்காரர்களும் நிறைய லேண்ட் வாங்க, வழக்குகள்லாம் முடிவு வரப்போகுது, வண்டி வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க, பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. அடுத்து குரு சனியை பார்க்கிறார். நம்ம வக்கர சனின்னு பயந்துட்டு இருந்தோம்ல, அந்த வக்கர சனியை குரு பார்த்து மங்கள சனியா மாத்திட்டார். மிக பிரம்மாண்டமான மூன்று அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் நடக்க போகிறது. இந்த பதிவை முழுசா பாருங்க. பார்த்தீர்கள் என்றால் குரு பகவானுடைய அருளாலே உங்களுடைய கவலைகள் கண்டிப்பா தீரும். முழுசா பாருங்க. மூன்று யோகங்கள் தரும் அற்புத பலன்களால் மேஷராசிக்காரர்களுக்கு என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த மூன்று யோகங்கள் அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் யோகம் என்ன அப்படின்னா, குரு வந்து எங்க வர்றாரு? அக்டோபர் மாதம் பத்து தேதிக்கு அப்புறம் கடகத்துக்கு வர்றாரு. அதுதான் ஃபர்ஸ்ட் யோகம். இந்த நான்காம் இடத்துக்கு வரும்போதே வீடு, மாடு, மனை, வண்டி, வாசல் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சாச்சு. கவலையப்படாதீங்க. யார் யாரெல்லாம் கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, யார் யாரெல்லாம் வந்து சொந்தமாக வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, யார் யாரெல்லாம் உயர்கல்வி உயர் பதவி போகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் பிளஸ்டு இந்த நான்காம் இடத்து குருவினால். உலகத்தில் அடுத்த லெவல் போகிறதுக்கு என்ன தேவை? ப்ரமோஷன். இந்த ப்ரமோஷன் லிஸ்ட்டில் அது என்னமோ தெரியலடா, இது எல்லாருக்கும் பார்த்துட்டே இருக்கும், உனக்கு மட்டும் ப்ரமோஷன் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பே அமைய மாட்டேங்குது நம்மால் சொல்லுவார். அது என்ன சார், என்னை மட்டும் இந்த லிஸ்ட்டில் வெயிட்டிங் லிஸ்ட்லேயே வச்சுருக்கீங்க, எல்லா கம்பெனிலையும் ஒரு ஆள் வச்சுருப்பாங்க, இவர் யார் தெரியுமா, இவர் தான் நம்ம கம்பெனி சீனியர் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. சீனியர் சீனியர்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறது தான் வச்சுருக்காங்களே தவிர ஒருத்தர் கூட நமக்கு வந்து ப்ரமோஷன், சீனியருக்கு ப்ரமோஷன் தேவையில்லையாப்பா, அது கொடுக்கறதே கிடையாது. அவர்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் கிடைப்பதற்கான அற்புதமான விஷயம். இந்த நான்காம் இடத்து குருவில் ஒரு சிறப்பான விஷயம் என்ன தெரியுமா நண்பர்களே? இந்த அக்டோபர் மாதம் செவ்வாய் பகவான் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு செல்கிறார். அதாவது உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு வர்றார். இதான் ரெண்டாவது யோகம். சொல்றேன், வரிசையா சொல்றேன். ரெண்டாவது யோகம். இந்த ரெண்டாவது யோகத்துல என்ன அப்படின்னா, செவ்வாய் ஆட்சி பெறுகிறார் விருச்சிகத்துல.
ஆட்சி பெறும் பொழுது என்ன ஆகும்னா, சொத்துக்கள் வாங்கும் நிலை, நிலப்புலன்கள் வாழும் அமைப்பு, வாங்கும் அமைப்பு போன்றவையெல்லாம் ஏற்படுகிறது. இந்த எட்டாம் இடத்திலே செவ்வாய் வரும் பொழுது வம்பு வழக்குகள், எப்ப பார்த்தாலும் வழக்கு, எங்கிட்டே பிராது, எங்கிட்டே வரானுங்க சார், யார் எங்க என்ன பிரச்சனைனாலும் எங்கிட்டே தான் வரானுங்க போன்றவைகள்லாம் சரியாயிடும். இந்த வழக்குகள் எல்லாம் தீருகின்ற ஒரு மாதமாக அமையும். இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானால் வழக்குகள் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த எட்டாம் இடத்துல வரக்கூடிய செவ்வாய் சொத்துக்களை வாங்கி தருகிறார், வீடு வண்டி வாசலை வாங்கி தருகிறார். எட்டாம் இடத்து செவ்வாய் உங்களுடைய காயங்களுக்கெல்லாம் கட்டுப்படுறதா, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஆபத்து, பிரச்சனை போன்றவர்களுக்கெல்லாம் உடல்நிலை சரியாவதற்கான வழிகள் எல்லாம் தருகிறார். ஏன்னா ஆட்சி பெற்ற எட்டுக்குடையவன். அதே நேரத்துல மூன்றாவது யோகம் என்ன அப்படின்னா, பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி, வக்கர சனி. அவரு ஏற்கனவே பத்து பதினொன்று கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். அவர் வக்கரம் பெறுகிறார். வக்கரம் பெறும்பொழுது என்ன ஆகும்னா, இந்த பத்தும் பதினொன்னும் நல்லா இருக்கும்னு சொன்னோம். அதே நேரத்துல இப்போ இந்த குரு பாருங்க, கடகத்தில் இருக்கிற குரு தன்னுடைய மூன்று பார்வை, ஒரு பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது, ஐந்தாம் பார்வையாக செவ்வாயை பார்த்துறார். இது குரு மங்கள யோகம் என்று அழைக்கப்படுகிறது நண்பர்களே. இந்த குருமங்கள யோகத்தினால அதி அற்புதமான பெரிய பலன். நிறைய இடம் வாங்குறீங்க, பார்க்குற இடம்லாம் மண் சொல்றது, அந்த மண்ணுக்கு அதிபதி தான் அந்த செவ்வாய். செவ்வானால யாருன்னா சில பேருக்கு, நிறைய பேருக்கு வே இராணுவத்துல வேலை, போலீஸில் வேலைலாம் கிடைக்கும். செவ்வானா அரசு பதவிகள், கிரேடு ஒன்று, தாசில்தார் எழுதியிருக்கேன் சார், டிஎன்பிஎஸ்சி எழுதியிருக்கேன், ஆர்ஆர்பி எழுதியிருக்கேன், கவர்மெண்ட்டு இது சொல்கிறாங்க இல்லையா, யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ், அதுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். இந்த செவ்வா செவ்வாயை குரு பார்க்கும்போது குருமங்கள யோகம் ஏற்படுவதால் கவர்மெண்ட் ஜாப், வெப்ப மரம் புளிய மரம் ஆல மரம் அரச மரம் ஊரை விட்டு போக போறேன் கேட்டுக்கோ. எஸ்ஐ ஆயிட்டோம், ஒரு ஏரியாக்குள்ள யார் யாரெல்லாம் தப்பு பண்ணால் தூக்கி போட்டு மிதிக்க போகிறோம். இந்த மாதிரி கனவுகளோட நிறைய இளைஞர்கள் இருப்பாங்க. அந்த உடல் சார்ந்த விஷயங்கள், சில பேர் பாடி பில்டர் பாடி பில்டர் ஆகிறதுக்காகலாம் ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க, ஆணழகன் ஆகிறதுக்கு. நான் கூட ஜிம்முக்கெல்லாம் நிறைய நாள் போயிருக்கேன் சார். ஜிம்முக்கு போயிட்டு செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கெல்லாம் அனுப்புவேன். இந்த மாதிரிலாம். சரி, பாதி பேர் ஜிம்முக்கு எதுக்கு போகிறான்னே தெரில, அது வேறு விஷயம். ஸோ அப்போது இந்த ஜிம்முக்கு போ ஜிம்மு அது மாதிரியான உடல் உடல் விஷயங்கள் நிறைய பேருக்கு என்னென்னா, பர்சனல் இன்டர்வியூலாம் பாஸ் பண்ணுறேன் குருஜி, ஆனால் உடல் கூறு எக்ஸாம் தான் என்னால் பாஸ் பண்ண முடியல. கைத்தை கட்டி தொங்க சொன்னாங்க, தம் தொங்கிட்டே இருந்தேன், தம்மு போயிடுச்சு, கீழே விட்டுட்டேன். போலீஸ் செலெக்ஷனில் ஆள் இது இல்லைன்ட்டாங்க, மார்பு ரெண்டு இன்ச்சு கம்மியாக இருக்குன்னு பண்ணிட்டாங்க குருஜி எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சரியாயிடும். இந்த இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகக்கூடிய நேரம் இந்த குருமங்கள யோகம். அதே நேரத்தில் வழக்குகள் முடிவுக்கு வர்ற நேரம். அடுத்ததாக இந்த குரு மூன்றாவது யோகமா எதை பார்க்கிறாருன்னா, எதை உங்களுக்கு வந்து இதை பார்க்கிறார், வக்கர சனியை பார்க்கிறார். இது யாரும் சொல்லாத ஒரு தகவல் நான் சொல்லுகிறேன். உச்சம் பெற்ற குரு ஒன்பதாம் பார்வையாக வக்கரம் பெற்ற சனியை பார்க்கிறார். இந்த வக்கரம் பெற்ற சனி மங்கள சனியாக மாறுகிறார்.
ஒரு விஷயத்துல நம்ம சொல்றோம் வக்கரம் புத்தி, வக்கர எண்ணம் அப்படின்னு நம்ம சொல்றோம். வக்கரம்னா என்னன்னா ரிவர்ஸ்ல செயல்படுறது தான் வக்கரம்னு சொல்றோம். இந்த குரு இந்த சனியை பார்க்கும் பொழுது அந்த வக்கரம் மறைந்து விடுகிறது. ஸோ இந்த மூன்று யோகங்கள், அதனால என்ன ஏற்படும்? தொழில் டெவலப் ஆகும். தொழிலில் எங்கேயோ போயிட்டீங்க. மூன்று விஷயம் நான் சொன்னேன். ஒன்று, ப்ரமோஷன் கிடைக்க போகுது. அடுத்து லேண்ட் வாங்க போறீங்க. அடுத்ததாக உங்களுடைய தொழில் டெவலப் ஆக போகுது. இந்த மூன்று யோகங்களும் மேஷராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த குரு சம்பந்தப்பட்ட இந்த மூன்று யோகங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களே, மிக முக்கியமான மூன்று யோகங்களாகத்தான் இதை கருத வேண்டும். காரணம் என்னவென்றால், பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு பிரவேசம்தான் குரு பகவான் கடகத்திலே பிரவேசமாவது. குறிஞ்சி மலர் எப்படி பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை பூக்குமோ அந்த மாதிரி இந்த குரு பகவான் பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை எதுக்கு வராரு? கடகத்துக்கு வராரு. திரும்ப வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். இந்த கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அதான் இதுல இருக்க பெரிய சிறப்பு. உச்சம் என்றாலும் ஆட்சி என்றாலும் ஒரு வித்தியாசம் இருக்கு நண்பர்களே. மீனத்திலோ தனுசிலோ குரு பகவான் இருந்து நன்மை செய்வதை விட கடகத்தில் இருந்தால் நூறு மடங்கு செய்வார். இப்போ நான் என் சொந்த வீட்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து நான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கேன். இந்த வீட்டில் நான் எடுக்கிறது தான் முடிவு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் தம்பி வினோத் வீட்டிற்கு செல்லும் பொழுது நான் ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷத்தின் உச்சத்திற்கு செல்லுகிறேன், உச்சம் பெற்ற குருவாகிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்போ பலன்களை வாரி தருவேன். அப்போ உச்சம் என்பதுதான் ரொம்ப முக்கியம். ஆட்சியை விட உச்சம் முக்கியம். இப்போ அந்த உச்சம் பெற்ற குரு பகவான் ரெண்டு மூணு யோகங்களை கொண்டு வரார். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்துல நுட்பமா தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, கடகம்ங்கிறது சந்திரனோட வீடு. அங்க குரு உச்சம் அடைவதே ஒரு யோகம். என்னது? குரு சந்திர யோகம்னு பேரு. அப்ப கலைஞர்களுக்கு, கதையமைப்பாளர்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். மனசை மனசை முதல்ல தைரியம் பண்றார். இந்த கடகத்துல குரு உச்சமாகும் போது மனசை தைரியம் பண்றார். அடுத்ததாக இந்த மனோரீதியான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கணும். பாதி பேர் இன்னைக்கு டிப்ரெஷன்ல தான் உட்காந்துருக்கான். இந்த டிப்ரெஷன் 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 அது எல்லாத்தையும் சரி, தோல்வி, ஒரு தோல்வி அடைஞ்சா ஃபெட்டப் ஆயிடுறது. இந்த ஃபெட்டப் எல்லாம் இது பண்றதெல்லாம் குரு பகவான் தான். இந்த குரு அடுத்து கடகத்தில் இருந்து ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கிறார். இந்த காலபுருஷனுக்கு எட்டாம் இடம்னு பேரு. எட்டாம் இடம் வந்து ஆயுள் பாவம். இனி இந்த வருடம் ஃபுல்லா யாருக்குமே இந்த தேவையில்லாத மரணங்கள் எதுவும் ஏற்படாம தடுக்க போறார். குரு பகவான் எட்டை பார்க்கும் பொழுது தாரித்ரியம் இல்லாமல், அதாவது வறுமை இல்லாம பண்ணிடுவார். குரு எட்டை பார்க்கும்போது எல்லாருக்கும் செல்வ வளத்தை அள்ளி கொடுப்பார். குரு தான் நண்பர்களே ஜோதிட சாஸ்திரத்துல ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர் தான். அங்க இப்போ செவ்வாய் வந்திருக்கார் அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம்.
விருச்சிகத்துல ஆட்சி பெறார். ஆட்சி பெற்ற செவ்வாயை உச்சம் பெற்ற குரு பார்த்தால் என்ன ஏற்படும்? குரு மங்கள யோகம் ஏற்படும். குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் அதே குரு மூன்றாவது ஒன்பதாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக மகரத்தை பார்க்கறது வேற விஷயம், ஒன்பதாம் பார்வையாக அடுத்த அதிர்ஷ்டம் என்ன சொல்றேன், சனீஸ்வரன் இப்போ மீனத்துல வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். எல்லாருக்கும் தெரியும் சனி வக்கரத்தினால நிறைய கெட்ட பலன்கள், நிறைய நல்ல பலன்கள். அந்த வக்கரம் பெற்ற சனியை இந்த உச்ச குரு பார்த்து விடுவதால் சனி மங்கள சனியாக மாறிவிடுகிறார். எல்லாருக்கும் நிறைய நன்மைகளை தரப்போகிறார். இந்த மூன்று மிக முக்கியமான அதிர்ஷ்டங்களை உள்ளடக்கியதுதான் இந்த பதிவு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் தீர்த்து தரேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.